வாங்க வெற்றியாளர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? டீ சாப்பிட்றீங்களா? கூல்ட்ரிங்க் சாப்பிட்றீங்களா? ரொம்ப வெயிலாக இருக்குது, எல்லாருமே கூல்ட்ரிங்க் சாப்பிடுங்க அப்படின்ட்டு நம்முடைய தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை அண்ணா அறிவாலயத்தில் வரவேற்று பேசியிருக்காருங்க. உங்களுக்கு எல்லாருமே தெரியும், ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்துடைய பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. மிகவும் பரபரப்பான சூழ்நிலையில் போயிட்டுருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழக முதல்வர் எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளோ வாக்கு சதவீதத்தில் நம்ம வெற்றி பெறுவோம், எத்தனை லட்சம் வாக்கு சதவீதத்தில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற தகவல்களை தனக்கு வேண்டியவர்கள் மூலமும் அவருக்கு தெரிந்த அந்த பெண் என்ற அந்த அமைப்பு மூலமாகவும் அவர்கள் வந்து அந்த சர்வேகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் நேற்று தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய 10 வேட்பாளர்களும், அதாவது நம்முடைய பாண்டிச்சேரியை சேர்த்து 10 வேட்பாளர்களும் தமிழக முதல்வர் MK Stalin அவர்களை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து கலந்துரையாடியிருக்காங்க. அதற்கு முன்பாக அவர்கள் வந்து சத்தியமூர்த்தி பவனில் போய் செல்வ பெருந்தகையுடன் உரையாடிவிட்டு முதல்வர்கிட்ட என்னென்னலாம் சொல்லணும், என்னென்ன தகவல்களை வந்து பரிமாறணும் அப்படின்னு பேசிட்டு அண்ணா அறிவாலயம் சென்றிருக்காங்க. மேலும் செல்வ பெருந்தகை அவர்கள் முதல்வரை பார்த்து, நீங்கள் எங்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்திருக்கீங்க, நாங்கள் தடுமாறிய சூழ்நிலையெல்லாம் எங்களை தூக்கி விட்டுறீங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் தலையில் ஒரு மிகப்பெரிய ஐஸ் கட்டியே வச்சிருக்காரு. அப்படி என்ன நடந்தது அண்ணா அறிவாலயத்தில்? முதல்வர் ஏன் அந்த 10 பேரையும் வெற்றி வேட்பாளர்கள் அப்படின்னு சொன்னார்? அதை தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. தமிழக முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் முடிந்தாலும் மிகவும் பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் அவர் தொகுதி வாரியாக எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், எந்தெந்த தொகுதிகளில் மிக குறைவான வாக்கு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிற தகவல்களை தன்னுடைய உளவுத்துறை மூலமாகவும், அதாவது சபரீசன் நடத்தக்கூடிய அந்த பெண் என்ற அமைப்பு மூலமாக வந்து தகவல்களை திரட்டிட்டு இருக்காங்க. திமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவருமே கடந்த ஒரு வாரமாக வந்து முதல்வரை சந்தித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர்கள் தங்களுக்கு எந்தெந்த சட்டமன்ற தொகுதியிலிருந்து சரியான வரவேற்பு கிடைக்கல, சரியான உதவி கிடைக்கல, களப்பணி ஆற்றலை, எந்தெந்த திமுக காரர்கள் வந்து சரியாக வேலை செய்யலை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய புகார் பட்டியலெல்லாம் வாசிச்சிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நேற்று, அதாவது 25ஆம் தேதி காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர்கள் 10 பேரும் வந்து முதல்வரை வந்து அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து பேசிச்சிருக்காங்க. அதற்கு முன்னாடி அவர்கள் சத்தியமூர்த்தி பவன் சென்று தற்போது தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையை சந்தித்து கள நிலவரங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. எவ்வளோ இடத்துல வெற்றி பெறுவோம், எவ்வளோ சதவீதத்தில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு ஒரு முடிவெடுத்துட்டு தீர்க்கமாக முதல்வர்கிட்ட என்ன பேசணுங்கிறத அண்ணா அறிவாலயத்தில் வந்து பேசியிருக்காங்க. அண்ணா அறிவாலயத்தில் செல்வ பெருந்தகையும் 10 வேட்பாளர்களும் உள்ள நுழையும் போதே முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வாங்க வாங்க வெற்றி வேட்பாளர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க, எவ்வளவு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டீ வேணுமா காஃபி வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு, ரொம்ப வெயிலாக இருக்குது கூல்ட்ரிங்க்ஸ் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த 10 வேட்பாளர்களுக்குமே வந்து பழச்சாறு கொடுத்ததாக செய்திகள் வருகிறது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை முதல்வரை பார்த்து, எங்களுக்கு மிகப்பெரிய உதவிகள்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, நாங்கள் கேட்காத உதவிகளெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்கு முதல்வர் தலையில் ஒரு ஐஸ் கட்டியும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு பத்திரத்தையும் வாசிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சில செய்திகளை பரிமாறி இருக்கோம். என்ன அப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் காங்கிரஸுடைய வேட்பாளர்கள் யாருமே மிகப்பெரிய அளவில் செலவு பண்ணலை. அதாவது பிரச்சாரத்தில் போகும்போது அந்த வாகனத்தினுடைய டீசல் செலவுக்கும் கூட வர்றவங்களுடைய சாப்பாட்டு செலவுக்கும் அந்த பல்வேறு தேவைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அவர்கள் வந்து சரியாக செலவு செய்யலை அப்படிங்கிற ஒரு புகார் பட்டியல் முதல்ல முதல்வருக்கு போச்சு. அப்போ முதல்வர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, தன்னுடைய சபரீசன் மருமகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பெண் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஸோ அந்த அமைப்பில் இருக்கிறவங்க காங்கிரஸ் வேட்பாளர்கள்ட்ட எல்லாருமே பேசுகிறாங்க. பேசிட்டு என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க, தொகுதியில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு முதல்வர்கிட்ட தகவலை சொல்கிறாங்க. அதாவது வேட்பாளர்கள் மிகப்பெரிய அளவில் செலவு பண்ணலை அப்படின்னு தகவலை வந்து முதல்வர் காதுக்கு பெண்கிற அமைப்பு, சபரீசன் வந்து நடத்துகிற அமைப்பு சொல்லியிருக்கு. ஸோ அதற்கப்புறம் முதல்வர் வந்து அந்த தொகுதிக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருக்க திமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சர்களை கூட்டு வந்து கடுமையாக கண்டித்தார். அதாவது போட்டியிடுறது காங்கிரஸ் வேட்பாளர்கள் பார்க்காதீங்க, இந்தியா கூட்டணி அப்படின்னு பாருங்க, நாம தான் அங்கே போட்டிடுறோம், அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆனாலும் நம்ம தான் பார்க்கணும், என்ன பணம் செலவானாலும் செலவு பண்ணுங்க, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் ஒரு கடுமையான உத்தரவை வந்து பிறப்பித்தார். ஸோ அதற்கப்புறம் தான் வந்து இந்த விட்டமின் பா வந்து பாய்ச்சப்பட்டு அந்த பிரச்சாரம் வந்து புத்துயிர் பெற்றது. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் காங்கிரஸில் நிலவுது. ஸோ அதை மேற்கோள் காட்டி தான் தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை நீங்கள் எங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவி பண்ணீங்க அப்படிங்கிறத சொன்னார். மேலும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே முதல்வர் வந்து அந்த காங்கிரஸ் வேட்பாளர்கள்ட்டையும் செல்வ பெருந்தகைட்டையும் கேட்டிருக்காரு, மோடி எத்தனை இடத்துல வெற்றி பெறுவார், எவ்வளோ நம்பர்ஸ் கிடைக்கும்? எல்லாருமே சொல்கிறாங்க 150லேருந்து 180 அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து முதல்வர்கிட்ட சொல்லியிருக்காங்க. முதல்வர் என்ன சொன்னார் அப்படின்னா, நானுமே வந்து எல்லா மாவட்டத்தில் இருக்கிற என்னுடைய நண்பர்கள் மற்றும் முக்கிய புள்ளிகள் கூட நானும் பேசிக்கிட்டே இருக்கிறேன். வரக்கூடிய தகவல்கள் என்னவா இருக்குன்னா, அவர்கள் அதிகபட்சமாக 100லிருந்து 150 தொகுதி தான் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, வட மாநிலங்களே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி நிலவுது அப்படிங்கிற செய்தியை அந்த மீட்டிங்கில் அவர் பேசும்போது அந்த காங்கிரஸ் வேட்பாளருடன் பகிர்ந்திருக்கிறார். மேலும் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது மோடியுடைய பிரச்சாரம் இப்போது அவர் பேசுகிறார் இல்லையா, அந்த பேசுகிற விதம், அந்த வெறுப்பு பேச்சே வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமையும். அவர் பேசக்கூடிய கருத்துக்கள், அந்த வெறுப்பு கருத்துக்கள் இந்தியா கூட்டணியை மேலும் வந்து வெற்றி பெற வழிவகுக்கும். அவரே நமக்கு ஒரு மார்க்கெட்டிங் மெட்டீரியலாக இருக்கிறாரு, அவரே நம்மளை வந்து வெற்றி பெற வைத்துடுவார் ஈஸியாக. ஏன்னா அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் அப்படி இருக்குது, மக்கள் யாரும் அவருடைய பேச்சை ரசிக்கலை அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்கார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா மோடி வந்து வாயை திறந்தா ஒரே பொய், வெறுப்பு பேச்சு அதை தான் வருது. ஏற்கனவே விகடன் பத்திரிகையிலே வெறுப்பின் நாக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு தமிழக பத்திரிகை முதல் பிரதமரை வந்து கண்டித்து ஒரு அட்டைப்படத்தை கவர் ஸ்டோரி போடுறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். அது விகடன் குழுமம் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா விகடன் குரூப் இந்த அரசியலில் நடுநிலைத்தன்மை அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. பட் அவர்களே முதல் முறையாக கவர் ஸ்டோரியில் நான் நக்கீரன் போடுவாங்கன்னு பார்த்தேன், ஆனால் ஜூவியில் முந்திக்கிட்டாங்க. அதாவது வெறுப்பின் நாக்கு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. ஆன்லைனில் இருக்கவங்க தயவுசெய்து படித்து பாருங்கள், இல்லைன்னா புக்கு வாங்கி படித்து பாருங்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அண்ணா அறிவாலயத்தில் ஒரு அழகான ஒரு கலந்துரையாடல் நடந்திருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய தகவல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, திமுக தன்னுடைய போட்டியிட்ட 40 தொகுதிகளிலுமே ஃபுல் ஸ்வீப் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஒரு சில இடங்களில் வந்து அவர்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் வந்து நயினார் நாகேந்திரன் காங்கிரஸ் வேட்பாளராகிய ராபர்ட் ப்ரூஸுக்கு ஒரு க்ளோஸ் டஃப் ஃபைட்டை தான் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராபர்ட் ப்ரூஸ் தான் வெற்றி வேட்பாளர், அங்கே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவருக்கு என்று அங்கே ஒரு செல்வாக்கு இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக அவர் ஒரு க்ளோஸ் ஃபைட்டை தான் கொடுப்பார். ஸோ மிகப்பெரிய அளவில் வந்து அங்கு வந்து வாக்கு வித்தியாசத்தில் வந்து ராபர்ட் ப்ரூஸ் வெற்றி பெறுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு million dollar question. But Robert Bruce அங்கு வெற்றி பெறுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு கருத்து இல்லை ஒரு பரிந்துரை அப்படின்னா கூட பொதுவாக காங்கிரஸ் கட்சி சில பல விஷயங்களில் தன்னை திருத்திக் கொள்ளணும். அதாவது நெல்லை மாவட்டத்தில் காங்கிரஸ்க்கு வேட்பாளராக இல்லை, எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அதையெல்லாம் விட்டு விட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து ஒருத்தரை பிடித்து கொண்டு நெல்லை மாவட்ட வேட்பாளராக நியமித்தது அங்குள்ள காங்கிரஸ் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு புகைச்சலை கிளப்பிக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் வந்து அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் மக்கள் வந்து அதிருப்தியில் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் காங்கிரஸ் தவிர்க்கணும். திமுக என்ற முழு பலத்தில் தான் காங்கிரஸ் வந்து ஜெயிக்க போகுது. காங்கிரஸ் வந்து தன்னிச்சையாக அங்கு ஜெயிக்க போகிறதில்லை. திமுக என்ற ஒரு அசுரபலம் பொருந்திய கட்சியின் முதுகில் ஏறி சவாரி செய்வதால் தான் அந்த கட்சி அங்கு வெற்றி பெறுகிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் அண்ணா அறிவாலயத்தில் இப்படி ஒரு கலந்துரையாடல் காங்கிரஸ் வேட்பாளர்கள் கூட நடந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடைய வேண்டுமென்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.